ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد. கண்ணியத்திற்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலாவின் நல்லடியார்களே, அல்லாஹ்வுடைய பேரருளால் அவனுடைய மார்க்கத்தை அதன் தூய வடிவத்திலே அறிந்து கொள்ள வேண்டும் என்ற ஒரே நோக்கத்தில் நாம் எல்லாம் இங்கே திரளாக குழுமியிருக்கிறோம். காலையிலிருந்து இந்த நிகழ்ச்சியில பல்வேறு தலைப்புகளின் கீழ் மார்க்க சம்பந்தமான விளக்கங்களை பெறுவதற்கு அல்லாஹ் நமக்கு நல்ல வாய்ப்பை நல்கினான். எல்லா புகழும் அல்லாஹ்வுக்கு. என்னுடைய தலைப்பு அல்லாஹ்வுடைய வல்லமை, அல்லாஹ்வுடைய ஆற்றல். இந்த தலைப்பு ஏன் தரப்பட்டிருக்கிறது என்று சொன்னால் இதற்கு சில நியாயமான காரணங்கள் இருக்கின்றன. உலகத்திலே ஏராளமான மதங்கள் இருக்கின்றன. மதங்கள் என்று சொன்னால் அவற்றிலே கண்டிப்பாக கடவுள் நம்பிக்கை இருக்கும். கடவுள் நம்பிக்கை இல்லாத ஒரு மதமும் கிடையாது. கடவுள் நம்பிக்கையில வரக்கூடிய வேறுபாடுகள்னாலதான் மதங்களுடைய எண்ணிக்கைகளும் கூட அதிகமாக இருக்கிறது. இந்த கடவுள் நம்பிக்கை தான் மதங்களுக்கு அடிப்படை என்று சொல்லும் பொழுது, கடவுள் நம்பிக்கையில மற்றவர்கள் செய்கிற எல்லா தவறுகளையும் இஸ்லாமிய மார்க்கம் மாத்திரம்தான் தொடச்சி எறிஞ்சி ஒரு அற்புதமான தூய்மையான அறிவுக்கு ஏற்ற நடைமுறைக்கு சாத்தியமான கடவுள் கொள்கையை உலகத்திற்கு வழங்கியது. நீங்கள் எல்லா மதங்களையும் நீங்க பார்த்தீர்கள் என்று சொன்னா எல்லா தத்துவ ஞானிகளையும் கடவுளை பற்றி பேசிய ஞானிகளையும் பார்த்தீர்கள் என்று சொன்னா அவங்க கடவுளை ஒரு பக்கம் அளவுக்கு அதிகமாகவே புகழ்வாங்க. அந்த மாதிரி யாருக்கும் புகழ முடியாது என்று நினைக்கிற அளவுக்கு புகழ்வாங்க. இன்னொரு பக்கத்துல அடுத்த நிமிஷமே அதுக்கு நேர் மாற்றமாக கடவுளை அதல பாதாளத்துல போட்டு மிதிப்பாங்க. இது எல்லா மதங்கள்லையும் எல்லா சமுதாயத்திலையும் இந்த நடைமுறையை நீங்க பார்க்கலாம். கடவுளை பற்றி திருவள்ளுவர் நீங்க எல்லாம் கேள்விப்பட்டிருக்கிறீங்க, அவரும் பேசுறார். கடவுளை ரொம்ப சூப்பரா புகழ்றார். அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவான் முதற்றே உலகுங்கிறார். எழுத்துக்கு எப்படி அகரம் வந்து முதல் எழுத்தா இருக்கிறதோ, அகரம் தான் ஆனா, ஆனா எப்படி முதல் எழுத்தாக இருக்கிறதோ உலகத்திற்கு முதலாமவன் கடவுள் அப்படின்னு சொல்றாரு. கற்றதனால் ஆய பயன் என் கொள் வாளறிவன் நற்றால் தொழார் என்கிறாரு. நீ எவ்வளவுதான் கற்றால் என்னப்பா, கடவுளுடைய தாழ் பணிகள் என்று சொன்னா நீ என்ன பயன் அடைய போற? இப்படி எல்லாம் இன்னொரு பக்கம் சொல்றாரு. இன்னொரு பக்கம் பாத்தீங்கன்னா வேண்டுதல் வேண்டாமை இலானடி சேர்ந்தார்க்கு யாண்டும் இடும்பை இலங்கிறாரு. கடவுள்னா அவனுக்கு வேண்டுதலும் இல்லையா, வேண்டாங்கிறது இல்லையா, ஆசை இல்லைங்கிறார். கடவுள்ங்கிறவன் வேண்டுதலும் இல்லாதவன், வேண்டாதலும் இல்லாதவன், அவனுடைய அடி சேர்ந்தவர்களுக்கு இடும்பை துன்பம் கிடையாது அப்படிங்கிறாரு. இப்படி எல்லாம் கடவுளை ஆஹா ஓஹோன்னு தூக்கி போட்டு மேல கூட வச்சுப்புட்டு நச்சுன்னு போடுறாரு பாருங்க. என்ன போடுறாரு? தெய்வத்தால் ஆகாதனினும் முயற்சி தன்மை வருத்த கூலி தரும்ன்றுவார். அப்புறம் தெய்வம் தொழால் கொழுநன் தொழுதழுவால் பெய்யன பெய்யும் அழகின்றுவார். ஒரு பக்கம் என்ன செய்வாரு, அவன் தான் எல்லாம், அவனை விட்டா கதியே இல்ல, கடவுள் தான் எல்லாத்துக்குமே காரணம்னு ஒரு பக்கம் பேசுவாங்க. இன்னொரு பக்கம் என்ன செய்வார்னு கேட்டா, அதாவது தெய்வத்தை கூட கடவுளை கூட தொழுவாம ஒரு பொம்பளை புருஷனை தொழுதாள்னு சொன்னா அவன் மழை பெய்யுதா பெஞ்சிருமா. தெய்வம் தொழால் கொழுநன் தொழுதழுவாள், கொழுநன்னா புருஷன், அந்த கொழுந்தனை வந்து தொழுதுகிட்டு இருந்தாள்னு சொன்னா பெய்யன பெய்யும் மழையும்பாரு. முயற்சி வந்து திருவினையாக்கும் சொல்ல வரும்போது என்ன செய்வாரு, தெய்வத்தால் ஆகாவிட்டா கூட முயற்சியினால் ஆகும்பாரு. தெய்வத்துக்கு கொடுக்குற அந்தஸ்து விளங்கிருச்சா? ஒரு பக்கம் பார்த்தா எல்லாம் தெய்வம் தாங்கிறாரு, இன்னொரு பக்கம் பார்த்தா போடா தெய்வமாவது மண்ணா கட்டியாது, நம்ம முயற்சி பண்ணுனா தெய்வத்துக்கு முடியாத கூட நம்ம செய்யலாம். தெய்வத்துக்கு என்ன அந்தஸ்து இவருடைய உள்ளத்துல? ஒண்ணும் இல்ல. தெய்வத்துக்கு உங்களுக்கு எனக்கு என்ன அந்தஸ்து கொடுக்கிறாரோ அதான் கொடுத்திருக்கிறாரு. இப்படியான காட்சிகளை தான் எல்லா மார்க்கங்களையும் பார்க்கிறீங்க. நான் வள்ளுவர் எதுக்கு சொல்றேன்னு கேட்டா, கொஞ்சம் கொஞ்சம் பரவாயில்லைன்னு சொல்லக்கூடிய நூல் அதுதான். அதே இப்படி இருந்தா அந்த நூலை உலக பொதுமுறை ஆக்கணும்னு பேசுறாங்களே, அந்த நூல்லையே கடவுளை பத்தி சொல்லும் போது ஒரு பக்கம் அங்க வைக்க, ஒரு பக்கம் பொத்துன்னு கீழே போட்டு ஒரே மாதிரி அலட்சியம் பேசி போறான்.
கடவுளை ஒண்ணும் இல்லைன்றான், நமக்கு கீழேங்கிறான். கடவுளுங்கிறவன் நமக்கு மிஞ்சினவனா? நம்ம முயற்சிக்கு முடியாது, எதுவும் கிடையாது, கடவுளை மிஞ்சி நம்ம ஜெயிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டான்னு சொன்னா, இப்படி ஒரு கடவுள் இருந்து என்ன, இல்லாம போய் என்ன, இப்படி என்ன காட்சியில நீங்க பாக்குறீங்க. அதே மாதிரி அரபு நாட்டுல சங்க காலத்துல இலக்கியங்கள் இருக்கு, அதை படிச்சு பார்த்தா பயங்கர தமாசு, கடவுளை பத்தின தமாசுகள். சங்ககால இலக்கியங்களை பாத்தீங்கன்னா கடவுளை ஆக புகழ்வாங்க. கடவுளை துதி பாடி புகழ் பாடிதான் எந்த ஒரு கவிதையும் ஆரம்பிப்பான். இப்படி எல்லாம் பண்ணிட்டு ஒரு சம்பவம் பாருங்க. ஒரு கவிஞன், அந்த கவிஞனுடைய தகப்பனை வந்து கொன்னு போடுறாங்க. அந்த காலத்து அறியாமை காலத்துல உள்ள கவிஞர், அரபு நாட்டு கவிஞர், அவன் அப்பனை வந்து யாரோ கொன்னு போடுறாங்க, கொலை செஞ்சு போடுறாங்க. கொலை செஞ்ச உடனே இவன் என்ன செய்யறான்னா, கடவுள் சிலைக்கு முன்னாடி வந்து நின்று திருவுள சீட்டு போட்டு பாக்குறான். என்ன திருவுள சீட்டு? ஒரு சீட்ல பலிக்கு பலி வாங்க வேண்டும், இன்னொரு சீட்ல பலிக்கு பலி வாங்க கூடாது, மன்னிச்சிடணும் அப்படின்னு ரெண்டை எழுதி சீட்டை குலுக்கி எடுப்போம். எந்த சீட்டு வருதோ அது கடவுளுடைய முடிவுன்னு எடுத்துக்கொண்டு அந்த கடவுள் பலிக்கு பலி வாங்க சொன்னா அப்பனை கொன்றவனை போய் பலி தீர்ப்போம், வேணான்னு சொன்னா விட்டுருவோம் அப்படின்னு சொல்லி என்ன பண்றான், கடவுள் சிலைக்கு முன்னாடி திருவுள சீட்டை எழுதி போடுறான். பலி வாங்கு, பலி வாங்காத, ரெண்டு சீட்டு எடுக்கிறான், பலி வாங்காதன்னு வருது. அவனுக்கு வந்து திருப்தி அடையல. அட கடவுள் சொன்னா நம்பிட்டு போயிட வேண்டியதானே, அவனுக்கு அந்த தீர்ப்பு தான் வரணும்னு எதிர்பார்க்கிறான். வருது பழி வாங்காதன்னு, திருப்தி அடையல, மர குலுக்கி போட்டு இன்னொரு காய் எடுக்கிறான், பழி வாங்காத வருது. மூணாவது தடவை எடுக்கிறான், பழி வாங்குன்னு வரல, பழி வாங்காதுன்னு வருது. உடனே கையில வச்சிருந்த அருவாள் எடுத்துக்கிட்டு உங்க அப்பன் செத்துதான் அப்படி சொல்லுவியா? இது கடவுளை, கடவுள் கொடுத்த மரியாதையை பாருங்க. கடவுள் சிலைக்கு முன்னாடி நின்றுகிட்டு உங்க அப்பன் செத்து இருந்தா, உங்க அப்பனை கொண்டிருந்தா பழி வாங்காதுன்னு சொல்லுவியா? எங்க அப்பனா இருக்குங்கிறத சொல்ற. கடவுள் கொடுத்த மரியாதை விளங்கிட்டீங்களா? ஒரு பக்கம் கடவுளை கேட்டுதான் முடிவு செய்யறேன்னு சொல்லுவான், இன்னொரு பக்கம் உங்க அப்பா செத்து இருந்தா அப்படி செய்வியா, பழி வாங்கன்னு சொல்லுவீல அப்படின்னு கேட்கறான். இந்த இதெல்லாம் எதுக்கு சொல்றேன்னு கேட்டா, கடவுளுங்கிறது வந்து இவங்களுக்கு ஒரு விளையாட்டு பொருள் மாதிரி. ஒரு பக்கம் அப்படி மேல தூக்குவாங்க, ஒரு பக்கம் அந்த கடவுளே வந்தாலும் மாத்த முடியாதுமா. அப்புறம் என்ன கடவுள்? கடவுள்னு ஒத்துக்கிட்டேன்னு சொன்னா அவருக்குரிய வல்லமையோட, அவருக்குரிய ஆற்றலோட, அவருக்குரிய சக்தியோட கடவுளை ஏற்றுக்கொள்ளணுமே தவிர கடவுளை வந்து வீக்கான ஒரு நிலையில வைத்து ஏற்றுக்கொள்ளக்கூடாது அப்படிங்கிறது Islam த்தின் நிலைப்பாடு. எல்லா மார்க்கங்களையும் பாருங்க, கடவுளை வந்து இப்படி ஒரு பைத்தியக்காரம் பண்றாங்களா, கடவுள்னு சொல்லிக் கொள்வார்கள். என்னென்ன பலவீனம் இருக்கோ எல்லா பலவீனத்தையும் கடவுளுக்கு நம்மளோட ஜாஸ்தியா கொடுத்து வச்சிருப்பாங்க.
நம் மனுஷனுக்கு இருக்கிற பலவீனத்தை விட கடவுளுடைய பலவீனம் ரொம்ப அதிகமாகவே இருக்கும். கடவுள்னு சொல்லுவார், கடவுள் நம்மளோட நல்லா திம்பார். நம்ம அரைக்கக்கூடிய அரிசி தான் திம்போம். கடவுளுக்கு வந்து ஒன்றரை மூட்டை அரிசி வேணும், கடவுள் போட்டு தின்னுட்டே இருப்பாரு. அந்த மாதிரியான கடவுள்கள் காட்சி நீங்க வயிறுலாம் பார்த்தீங்கன்னா பெருசா இருக்குங்க. ஒரு புள்ளத்தாச்சி வயிறு மூணு புள்ள வயிற்றுல இருக்கிற மாதிரி பெருசா இருக்கும். அந்த மாதிரியான கடவுள் தான் நல்லா சாப்பிடுவாரு, கடவுள் தான் நல்லா குடிப்பாரு. கடவுளா அவருக்கு உனக்கெல்லாம் ஒரு பொண்டாட்டினா அவருக்கு நூறு ஆயிரம் வேணும் கடவுள்னு சொல்லி அப்படி மனைவி மக்களோட அவர் சம்பவம் பண்ணுவாரு. கடவுள்னு சொன்னா அடுத்த முன்னாடி தூக்கிட்டு வருவாரு. கடவுள்னு சொன்னா அநியாயத்துக்கு சண்டைக்கு போவாரு. இது மாதிரி எல்லாம் கடவுளை பத்தி கண்டா தூங்குவாரு. கடவுள் ரெஸ்ட் எடுக்கணும், கடவுள் ஓய்வு எடுக்கணும், கடவுளுக்கு வந்து டயர்டாயிருவாரு, கடவுளுக்கு வாரிசு வேணும், கடவுளுக்கு புள்ள குட்டி வேணும். இந்த மாதிரி எல்லாம் சொல்லி கடவுளை ஒண்ணும் இல்லாம ஆக்கக்கூடிய காட்சிகளை உலகத்துல உள்ள எல்லா மார்க்கங்களையும் பாக்குறீங்க, எல்லா சமுதாயத்திலையும் பாக்குறீங்க. கடவுளுங்கிறது ஒரு கிண்டலுக்கு உள்ள ஒரு பொருளாவே ஆயிடுச்சு. அந்த லவ் பண்ணும் போது கூட லவ் பாட்டு படிப்பான். அங்கேயும் போயிட்டு என்ன செய்வான்னு கேட்டா கடவுளை கிண்டல் பண்ணி கடவுளை லந்து பண்ற மாதிரி என்ன செய்வான், பாட்டு படிக்குவான். திருப்பதி ஏழுமலை வெங்கடேசான்னுகிட்டு லவ் பாட்டு படிக்கிறாங்க. நீ கடவுளை நினைச்சு அங்க என்ன லவ் பாட்டு, அங்க என்ன கிண்டலு, கடவுள்னு சொல்லிக்கிறவான். அங்க போய் என்ன செய்வான், தண்ணி அடிச்சுட்டு ஆடுவான். கடவுள் நம்ம கடவுள் முன்னாடி நிக்கிறோம், கடவுளை நம்மளை பார்த்துட்டு இருப்பாரு, கடவுளுக்கு கண்காணிக்கிற சக்தி அங்க நினைக்க மாட்டான். கடவுள் விழான்னு சொல்லிட்டு கடவுளுக்கு முன்னாடி தண்ணி அடிப்பான், கடவுளுக்கு முன்னாடி ஆட்டம் போடுவான், கடவுளுக்கு முன்னாடி கூத்து போடுவான். எல்லா காட்சிகளும் நீங்க பாக்குறீங்க. இப்படி உன் அப்பனுக்கு முன்னாடி போடுவியா? உன்னுடைய ஒன்னாம் கிளாஸ் வாத்தியாருக்கு முன்னாடி.